எல்லோருக்கும் இனிய வணக்கம். பொதுவாகவே நம்முடைய ஆன்மீகத்திலே நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கின்றன. உதாரணமா ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்களா. இரவு நாம் துயில் கொள்கின்ற அந்த வேளையிலே, அதாவது படுக்க போகும்போது நாம் ஒரு பிரார்த்தனையை செய்து கொண்டு படுக்க வேண்டும். படுக்கை நல்ல விதமாக தூய்மையாக இருக்க வேண்டும். நம்முடைய சுற்று சூழல் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து தான் நம்முடைய மனமும். எதுக்காக கோயில்ல வந்து எல்லாம் சுத்தமா இருக்கணும்னு சொன்னா, அந்த சுத்தம், அகச்சுத்தம் புறச்சுத்தம் ரெண்டுமே இருந்தாதான் பக்தியில மனம் லயிக்கும். அதே மாதிரி இரவு படுக்க போகும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விளக்கு, அந்த விளக்கை ஏற்றி அந்த விளக்கின் ஒளியிலே தான் படுக்க வேண்டும். ஒரே ஒரு விளக்காவது இருட்டுல தூங்குனோம்னா அது பேய்த்தனம். குறிப்பாக இரவு படுக்க போகும்போது விளக்கு இல்லாமல் தூங்கக்கூடாது. அப்படி விளக்கு வைத்து கொண்டு தூங்கிய ஒரு பெண், அந்த பிராட்டி, நப்பின்னை பிராட்டி, அந்த நப்பின்னை பிராட்டியை ரொம்ப அற்புதமான முறையிலே திருப்பள்ளி எழுச்சி பாடுகின்றார்கள் இந்த பாசுரத்திலே. எவ்வளவு அழகான விஷயம் பாருங்க. இந்த பாசுரத்தை ஒரு தரம் பார்ப்போமே. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தன்ன பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ வட்டாய்கான் எத்தனை ஏற்றிலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவம் அன்று தகவேலோரம்பாவாய். இதுதான் பாட்டு. இதுல எப்படி சொல்றாங்க, குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல், நல்ல அழகான ஒரு கட்டில், கீழே தரையில படுக்க கூடாது. நப்பின்னை பிராட்டியே எழுப்புகின்றார்கள். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தன்ன பஞ்ச சயனத்தின் மேலேறி, அழகான விளக்கு, அந்த விளக்கின் ஓரத்திலே அந்த அழகான படுக்கை, கோட்டுக்கால், கோட்டுக்கால் கட்டில் மேலன்னா அந்த எருதுகளை எல்லாம் அடக்கினான் அல்லவா, அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்டில். யானையினுடைய தந்தத்தை, குவலயாபீடம் என்கிற யானையின் தந்தத்தை ஒடித்து அந்த தந்தத்தினாலே செய்யப்பட்ட தந்த கட்டில். அதற்கு மேலே ஒரு அருமையான அம்சதுளிகா மஞ்சம். ஒரு படுக்கை என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் பஞ்ச சயனத்தின் மேலேறி. பஞ்ச சயனம் என்பது ஐந்து விதமான ஒரு அமைப்போடு இருக்கணுமா. என்ன அந்த ஐந்து விதமான அமைப்பு என்று சொன்னால், அதுக்கு ஒரு குளிர்ச்சி இருக்கணும், சூடா இருக்கக்கூடாது, குளிர்ச்சியா இருக்கணும், பளிச்சுன்னு வெண்மையா இருக்கணும். மூன்றாவதாக அது எப்படி இருக்கணும் என்று சொன்னால் நல்ல மணமிக்கதாக இருக்க வேண்டும். நான்காவது அதுக்கு ஒரு அழகு இருக்க வேண்டும். அப்ப குளிர்ச்சி, வெண்மை, மென்மை, நறுமணம், அழகு, இந்த ஐந்தும் ஒரு படுக்கையில இருந்தால் ரொம்ப அபாரமா தூக்கம் வரும். அது இல்லாமலே பல பேருக்கு தூக்கம் வருது, அது வேறு விஷயம்.
அப்படி வரணும். அப்ப பஞ்சசயனத்தின் மேலேறி, பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல், அப்படி படுத்து கிடக்கக்கூடிய நப்பின்னை பிராட்டி நீலாதேவியினுடைய அந்த நப்பின்னையின் மார்பின் மீது வைத்து கிடந்த மலர் மார்பா கணவன் தூங்குகின்றான். வாய் திறவாய், நீ ஒரு வார்த்தையை சொல்லக்கூடாதா? மைத்தடங்கண்ணினாய், அங்க ஏறார்ந்த கண்ணின்னு சொன்னா இல்லையா அம்மாவை, அதே மாதிரி கண்ணனை பார்த்து பார்த்து தடம் கண், நல்ல பெரிய கண்கள், மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை. அவர் தான் ஏந்திரிக்க மாட்டேங்கிறாருன்னா நீயாவது எழுப்பக்கூடாதா? மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ விட்டாக, நீ எத்தனை காலம்தான் அங்க நிக்கிறது இல்லையா? எத்தனை ஏனும் பிரிவாற்றுகில்லாயால் தத்துவம் அன்று தகவும் அன்று. நீ இப்படி செய்யறது உனக்கு கொஞ்சம் கூட நல்லா இல்லை. நீ பிராட்டி, நீ தகவலை கூறுபவள், எங்களுக்கெல்லாம் கருணை காட்ட வேண்டியதுதான் உங்களுடைய ஒரு சுபாவம் சொரூபம் ரெண்டுமே. உன்னுடைய தோற்றமும் அப்படித்தான் இருக்கிறது, மனமும் அப்படி. சில பேர் தோற்றம் நல்லா இருக்கும், ஆனா மனசு அழுக்கா இருக்கும். சில பேருக்கு மனசு நல்லா இருக்கும், தோற்றம் சரியா இருக்காது. ஆனா இவளுக்கு ரெண்டுமே இருக்கு, சொரூபமும் இருக்கு, சுபாவமும் இருக்கு. அதுதான் தத்துவம் தகவு என்று சொல்லக்கூடியது. நீ உன் மணாளனை எத்தனை ஏலும் துயிலழ வட்டாய்கான், எத்தனை ஏதும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவம் அன்று தகவும் அன்று, இது உனக்கு அழகல்ல அப்படி என்று சொல்லி இதுல ரொம்ப அற்புதமான முறையிலே எழுப்புகின்றார்கள். அதாவது தாயாருடைய தயவு இருந்ததான் பெருமாள் கிட்ட எதுவும் செல்லும் என்பதை சொல்லுகின்ற ஒரு பாசுரம் இந்த பாசுரம். அந்த குத்து விளக்கு என்பது இந்த பாசுரத்திலே எம்பெருமானாருடைய அவருடைய கீர்த்தியையும் அவருடைய அந்த கருணையையும் சொல்லுகின்றது. பிராட்டியின் கருணை போலவே ராமானுஜரின் கருணையும் இருந்தது என்பது கூட இந்த பாசுரத்தினுடைய உள்ளுரை பொருளாக நம்முடைய பெரியவர்கள் எல்லாம் சொல்லுகின்றார்கள். வலிந்து கொள்ளப்பட்ட பொருள் என்று நினைக்க கூடாது. இது பார்த்தோம்னா அந்த குத்து விளக்கு என்பதற்கு எந்த இடத்துலனா வச்சுக்கலாங்கிற மாதிரி இவர் எல்லா இடத்துலையும் போயிட்டு அந்த விளக்கு என்பது வெளிச்சம் காண்பிப்பது. அதை இதை நம்ம ஒப்புமைப்படுத்தி பார்த்து ஒரு ரசோக்தின்னு சொல்லுவாங்க. உடனே ராமானுஜருடைய நினைப்பு வந்துடணும் இல்லையா? அதுக்காக அப்படி ஒரு பொருளை நம்முடைய பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இதுல என்ன பண்ணணும்னா பிராட்டியைத்தான் தகவரை புருஷகார பூதையாக அவளை பற்றி கொண்டுதான் எம்பெருமானை பற்ற வேண்டும். அவளுடைய பெருமை மிகச்சிறந்த பெருமை. அப்புறம் இரவுல படுக்க போகும்பொழுது அந்த குத்து விளக்கு. அடுத்தது பஞ்சசயனம் ஒரு விஷயம் சொன்னோம் இல்லையா? அதுல குளிர்ச்சி இருக்கணும், வெண்மை இருக்கணும், மென்மை இருக்கணும் இல்லையா, நறுமணம் இருக்கணும். இதெல்லாம் ஒரு அஞ்சு விஷயம் சொன்னோம் இல்லையா? இந்த அஞ்சு விஷயம் மேலோட்டமான விஷயம். இந்த இடத்துல என்ன வைணவத்தினுடைய தத்துவமாகிய ஐந்து தத்துவங்கள் சொல்லப்படுகின்றது. அந்த ஐந்து தத்துவம் தான் அர்த்த பஞ்சகம் என்று சொல்லப்படுகிறது. அர்த்தம் என்ன பொருள், பஞ்சகம் என்ன ஐந்து, ஐம்பொருள் உண்மை என்று சொல்லுவார்கள். இந்த ஐந்து விஷயத்தை நினைத்து கொண்டு நாம் விழிப்புணர்வு பெற வேண்டும், படுக்கையிலிருந்து எழ வேண்டும் இல்லையா? அந்த ஐந்து விஷயங்களாகிய அந்த விஷய ஞானத்தை பெற்று நாம் எழுந்து அந்த எம்பெருமானை அடைய வேண்டும். அதற்கு இந்த புருஷகார பூதையாகிய பிராட்டியினுடைய துணை வேண்டும். அதை சொல்வதுதான் இந்த பாட்டு. ஆயினால் இந்த பாட்டினுடைய அர்த்தத்தை தெரிந்து கொண்டு நாம் பிராட்டியை பிடித்து கொண்டு இந்த ஐம்பொருள் உண்மையை அறிந்து கொண்டு எம்பெருமானை மிக எளிதாக நம்மாலே அணுக முடியும்.
அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.